UseMe அப்ளிகேஷனில் விட்ராவல் ப்ராசஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட்லேயே விட்ராவல் வந்துடும். ஸோ அதுக்கான லைவ் ப்ரூஃப் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் உங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஐடி. ஸோ அதில் ஓப்பன் பண்ணிவிட்டேன், மை அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா my business கொடுத்துருக்கேன். அதில் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா 259 ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோட வாலெட்டில் இருக்குது. அதை விட்ராவல் கொடுக்குறேன். 259 அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து இன்ஸ்டன்ட் IMPS நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். கன்னியூ கொடுக்குறேன். ஸோ கன்னியூ கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 12 ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் விட்ராவல் சார்ஜஸ் எடுப்பாங்க. ஸோ ஓடிபி நான் எனக்கு சென்ட் ஆயிருக்கு. ஸோ ஓடிபி எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. ஓடிபி நான் இப்போ டைப் பண்ணுறேன். ஓடிபி கொடுத்துட்டேன். ஓடிபி கொடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா கன்னியூ கொடுக்குறேன். நான் கன்னியூ கொடுத்ததும் விட்ராவல் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்றது நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா என்னோட வந்து பார்த்திங்கன்னா நெட்ஒர்க் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அதனால வந்து நமக்கு லேட்டாக வந்து மெசேஜ் ரிசீவ் ஆகுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே எனக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து வந்துருச்சு. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம UseMe அப்ளிகேஷனோட விட்ராவல் ப்ராசஸ் எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு செகண்டில் ஒரு IMPS receive ஆகிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு விட்ராவலோட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. Thank you.